2 படம் பண்ண 3 படம் பண்ணாங்களா ஹிட்டு, அவ்வளோதான். நீ யாருன்னே தெரியாது.
தெரியாது.
பார்க்குற இடத்துல என்ன அப்துல்லா, ஏ ப்ரொடக்ஷன் அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
Okay okay. ஆ ஆ.
அவங்க ஜெயிச்சிட்ட பிறகு ஒரு டைரக்டர் பேர் சொல்ல விரும்பல,
ம்.
ஏய் உனக்கு என்ன வேலை, நீ எதுக்கு டீ கொடுக்குற, நீ ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர் அப்துல்லா
ம் ம்.
அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா.
ம்.
அப்படியே ரெண்டாவது படத்துக்கு வந்து மாறி போச்சு.
ம்.
ஜூஸ் வாங்கிட்டு சொல்கிறாரு, பிரசாத் ஸ்டுடியோவில் ஜூஸ் வாங்கிட்டு சொல்கிறாரு. ஆனால் தனி மனிதனாக வந்து டி ராஜேந்திர மாதிரி, நம்ம சேரன் மாதிரி, நம்ம கதிர் மாதிரி, நம்ம அகத்தியன் மாதிரி இவங்கெல்லாம் வந்து வந்து அப்படியே ஜெயிச்சு ஒரு தக்க வச்சுக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
அந்த 500 ரூபா நோட்டை 4 நோட்டுங்க அப்படியே மடித்து சின்னதாக ஒரு 100 ரூபா நோட்டு மாதிரி கையில் கொடுத்தாரு.
ம். ம்.
டேய் இங்கே போய் அங்கே போய் பாரு அப்படின்ட்டாரு.
info4tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு சினிமா துறையில நிறைய பேர் சாதிக்கணும்னு ஆசைப்படுறாங்க. ஆனா அவங்கள வளர முடியாத அளவுக்கு பல தடைக்கற்கள் இருக்கு. இந்த தடை கற்களை அவங்க உடை தெரிந்து மேலே வர முயற்சிக்கிறாங்க, முடியாத ஒரு சூழ்நிலையாயிடுது. இதனால வெக்ஸ் ஆயிட்டு விட்டுடுறவங்களும் உண்டு, அந்த தடைக்கெல்லாம் நான் உடைச்சி முன்னேறுவன்ட்டு முன்னேறினவங்களும் உண்டு. ஸோ சினிமா துறையை பொறுத்த வரைக்கும் ஒரு நேரம் ஒரு ராசி அப்படின்னு தான் சொல்ல முடியும் வளர்ந்து வரவங்களுக்கு. இதன் அடிப்படையில் என்னிடையே வந்து இதை பற்றி பேசுறதுக்காக திரு அப்துல்லா அவர்கள் என்னுடைய இணைந்திருக்கிறாங்க. திரைத்துறையில் வந்து பல வருஷங்களாக அவருடைய பங்களிப்பை கொடுத்துட்டு வராரு. ஒரு பாடலாசிரியராகவும், ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டராகவும், ஒரு ப்ரொடக்ஷன் டீமில் இருக்கிறவராகவும் அப்படின்ட்டு பல சினிமாவிலேயே முழுக்க முழுக்க பல வருடங்களை ஊறி வந்திருக்கக்கூடிய ஒரு ஒரு சூப்பரான ஒரு மனிதர் அப்படின்னு சொல்லலாம். இன்னைக்கு அவர் என்னென்ன சாதிச்சிருக்காரு, என்னென்ன சாதிக்க முடியல, சினிமா துறையில நிறைய பேரெல்லாம் முன்னேற முடியாததுக்கு காரணம் என்ன அப்படின்றத தெளிவாக பேசுறதுக்காக சார் இருக்காங்க. தொடர்ந்து சார்கிட்ட பேசலாம் வாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
நிகழ்ச்சியில சந்திக்கிறது ரொம்ப சந்தோஷம்.
மகிழ்ச்சிமா.
நான் ஆரம்பிக்கும் போது இப்படிதான் ஆரம்பிச்சிருக்கேன். நிறைய பேர் நான் சினிமாவில் சாதிச்சிடணும் எப்படியாவது அப்படின்ற ஒரு முனைப்போட வராங்க. அவங்களால மேலே வர முடிய மாட்டேங்குது. ஆனால் வந்து ஏதோ ஒரு லக்கில் ஒரு சிலர் முன்னேறி வந்துடுறாங்க. ஏன், என்ன காரணங்கள் அவங்கள முன்னேற விடாத அளவுக்கு தடையா இருக்கு? ஒரு உதாரணத்துக்கு உங்களையே கூட நான் கேட்குறேன். பல வருடங்களா இருக்கீங்க, எத்தனை வருஷமா இருந்திருப்பீங்க சார்?
45 வருஷம் ஆகுது.
45 வருஷமா இந்த சினிமாவிலேயே முழுக்க முழுக்க ஊறி இருக்கிறீங்க. நீங்க எந்த அளவுக்கு வளர்ந்துருக்கீங்க? வளராம இருந்ததுக்கு என்னென்ன காரணங்கள்லாம் உங்களை வந்து தடையா படிச்சுச்சு, இதை பத்தி சொல்லுங்க.
இல்லை, நான் இந்த அளவுக்கு வளர்ந்துருக்கேன்னு இறைவன் அருளால் வளர்ந்துருக்கேன்.
சரி.
போதுமான அளவுக்கு பேங்க் பேலன்ஸ் கிடையாது, சொந்தமாக வீடு இருக்குது, பொண்ணு பையன் நல்ல காலேஜில் படிக்க வச்சுட்டேன், டிகிரி வாங்கிட்டாங்க, நல்லா போயிட்டுருக்கேன்.
ம். ம். சரி சரி சரி.
சினிமாவில் வந்து சாதிக்க முடியாத விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, எந்த அடிப்படை வசதியும் இல்லாமல், பேக்ரவுண்டு இல்லாமல் முன்னுக்கு வரணுன்னாக்க தாழ்ந்த ஜாதி உயர்ந்த ஜாதி அப்படி தான் சினிமாவில்.
ம். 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 ஓ ஓஹோ ஹோ, சரி சரி.
ஏன்னா ஒன்று வந்து நல்லா படித்து ஹேண்ட் ரைட்டிங் நல்லா இருக்கணும், அவங்கள வந்து அசிஸ்டண்ட்டாக சேர்த்துப்பாங்க.
ம். சரி.
எழுத தெரியாதவங்க நல்ல சீன் சொல்லணும், நல்ல ஷார்ட்ஸ் சொல்லணும், நல்ல டைலாக் சொல்லணும், அவங்க சொல்கிற கதையை வந்து அப்படியே மாற்றி சொல்லணும்.
ம். ம். ம்.
அப்படி இருந்தாலும் ஏற்றுப்பாங்க.
ம்.
இந்த இரண்டுக்கு நடுப்புற இருக்கிறீங்களா என்ன மாதிரி மனிதர்கள், அது வந்து அவ்வளோ சீக்கிரம் எடுபடாது.
ஓ. ம். ம்.
நான் சினிமாவில் வந்து டி ராஜேந்திராவில் தான் சென்னைக்கு வந்தேன்.
சரி.
டி ராஜேந்திரன் எங்கள் ஊருக்காரு.
ம்.
அவரை பார்த்து தான் நான் வந்து பாடல் எழுத ஆரம்பித்தேன். அவரை பார்த்து தான் கவிதை பாட ஆரம்பித்தேன்.
ம்.
மேடைகள்லாம் நிறைய நடத்தியிருக்கேன், கச்சேரியெலாம் வச்சு நடத்தியிருக்கேன்.
ம்.
சினிமா துறையில் வந்து பார்க்கும் பார்த்தீங்கன்னா ஜெயதேவிங்கிற ஒரு டைரக்டர், அவங்க ஒரு 10-20 படங்கள் எடுத்தவங்க, பெரிய ப்ரொடியூசரு, நடிகை, கேள்விப்பட்டிருப்பீங்க.
ம். சரி. ம்.
அதாவது நலம் நலம் யாவல், நன்றி மீண்டும் வருக, நாளைய தீர்ப்பு, விலாங்கு மீன்.
ம். சரி. ம்.
அவங்கள்ட்ட நான் வந்து ஆஃபீஸ் பாயாக சேர்ந்தேன்.
ம்.
கிருஷ்ணமூர்த்திங்கிற ஒரு டிரைவர் தான் சேர்த்து விட்டார்.
சரி.
அங்கேருந்து படிப்படியாக வரும்போது வேலு பிரபாகர் அங்கே எனக்கு பழக்கம்.
சரி.
அதில் வேலு பிரபாகர் டைரக்ட் ஆகிட்டார், கேமராமேன் ஆகிட்டார். அவரோட போய் ஒன்ற முடியல.
ஏன் அதுதான் இப்போ நான் என்னோட கேள்வியே இங்கே தான் ஆரம்பிக்குது. உங்களோட நெருங்கிய ஒரு பழக்கம் இருக்குது. உங்களன்ட்டு இல்லை, பொதுவாகவே ஒருத்தவங்களோட நட்புறவாக நல்ல ஒரு பழக்கம் இருக்குதுன்னும் போது அவங்க ஒரு நல்ல ஒரு படத்தை தேர்ந்தெடுக்கிறாங்க, நல்ல ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிறாங்க, நல்ல ஒரு ஹீரோ கிடைக்கிறாங்கன்னும் போது உங்களெல்லாம் மறந்துடுவாங்களா? அவங்களோட நீங்கள் ட்ராவல் பண்ணுறதுக்கு அனுமதிக்க மாட்டாங்களா? மறந்துடுவாங்களா?
காரணம் என்னன்னா, ஒரு ஆஃபீஸ் பாய்க்கு அனைத்து விஷயமும் தெரியும்.
ஓகே.
அவங்க என்ன தப்பு பண்ணாலும் என்ன நல்லது செஞ்சாலும்.
ம். ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ஒரு 5 director, Velu Prabhakar, GM Kumar, RP Viswam, Livingston, Kathir, இத்தனை பேரும் அங்கே இருந்தவங்க தான்.
சரி. ம். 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 சரி.
டிஸ்கஷன் வருவாங்க, கதை ரெடி பண்ணி கொடுத்துட்டு போவாங்க.
ம்.
அவங்கள ஒவ்வொரு நாளும் நான் சைக்கிளில் கொண்டு ஒவ்வொரு இடத்துக்கு விட்டு வரணும்.
சரி.
நம்ம போக் ரோட்லேருந்து லஸ் கார்னரில் வேலு பிரபாகரனை விட்டு வரணும்.
ம். ம்.
அவர் ரூமில் தான் கதிர் இருந்தார், அவரு கொண்டா விடணும்.
ம். ம். ம்.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம லிவிங்ஸ்டன், ஜிஎம் குமார், அப்போ அவங்களோட உடம்புக்கு நான் இக்கினோண்டு பையன், சைக்கிளே மிதிக்க முடியாது, கீழ்பாக்கடையில் கொண்டு விட்டு வருவேன்.
ம். ஆ. ஓஹோஹோ! ஓ! நீங்க சொல்றது ஒரு 30 வருஷம் முன்னாடி கதையா இருக்குமா?
40-45 வருஷத்துக்கு முன்னாடி.
45 வருஷத்துக்கு முன்னாடி விஷயத்த சொல்றீங்க.
அப்போ நம்ம எந்த எண்ணத்தில் பண்ணுறோம்?
ம்.
நம்மள்ட்ட ஏதோ திறமை இருக்குது, கவிதை எழுதி கொண்டு சிறுகதை எழுதி காட்டுறது இதெல்லாம் கொண்டு காட்டும்போது, நான் டேரக்டர்னா நீ தான் அப்துல்லா, நீ அசிஸ்டண்டாக ஒர்க் பண்ணியா, உனக்கு வாய்ப்பு தரையா, ஒரு பாடல் எழுத தரையா அப்படின்னு சொன்னாங்க இல்லைங்களா?
ம். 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 ம்.
இவங்க எல்லாமே அவங்க இடம் போன பிறகு போய் நம்ம போய் சார் வணக்கம் சார், அப்புறம் எப்படி இருக்க, அவ்வளோதான்.
ம். அவ்வளோதான். ம். ம்.
இதை இப்படி பார்த்தது தான்.
உங்ககிட்ட அந்த ஒரு பழைய அந்த ஒரு நட்பு இல்ல, நீங்க பண்ண உதவி.
அது இருக்காது.
ஆ. இல்ல அது உங்ககிட்ட மட்டும் தான் இல்ல, எல்லார்கிட்டயுமே இப்படி எல்லாரும் இப்படி தான் நடந்துக்குவாங்க.
நிறைய டைரக்டர் எல்லார்ட்டுமே அப்படிதான். இன்னைக்கு பல இயக்குனர்கள் வந்து இன்னைக்கு ஆற்காடு ரோட்டில் வந்து கஷ்டப்படுறாங்கன்னு காரணம்னு கேட்டிங்கன்னா, அவங்களால உயர்ந்த டைரக்டர் நிறைய பேர் இருக்காங்க.
ஆ. ம். ம்.
ஆனால் அவங்கள வந்து அந்த ஆரம்ப பிகினிங்கில் ஒரே சாப்பாடு தட்டில் சாப்பிட்டுப்பாங்க.
ம்.
இன்னும் ஒரு 10 ரூபா வச்சுக்கிட்டு 2 பேரும் டீ சாப்பிட்டுப்பாங்க. அது யாரு காசாக வேணாலும் இருக்கலாம்.
ஒரு சாப்பாட்டுக்கு வழி இருக்காது. யாருன்னா ஃப்ரெண்டு வீட்டுக்கு போவாங்க, அங்கே போய் அரிசி வாங்கி கொடுத்து சமைச்சு, ராணியா நகரில் எத்தனையோ டேரக்டருக்கு நான் சமைச்சு போட்டிருக்கேன்.
ம். ம்.
வேலையே இருக்காது. என் ஃப்ரெண்டு ரூமு முருகேசன் இன்னமும் இருக்காப்புல, அவருக்கு வருவாங்க அசிஸ்டன்ட் டேரக்டராக, எல்லாம் சமைச்சு கிமைச்சு சாப்பிட்டு அப்படி போயிடுவாங்க.
ம்.
அதன் பிறகு அவங்களுக்கு படம் கிடைச்சிச்சுன்னா நம்மள்ட்ட சொல்ல விட மாட்டாங்களே.
ம்.
அதே லைன்ல நம்ம இருக்கிறோம்.
சரி, சரி.
சைக்கிள் ஏற்றி போயிருப்பேன், நடந்து கம்பெனிக்கு அழைச்சி போயிருப்பேன், அவ்வளோதான்.
நன்றிய மறக்கிறாங்க. ம்.
அவங்க ஜெயிச்சிட்டாங்க.
ஜெயிச்சுட்டாங்க.
இதை நார்மலாக ஒரு படம் பண்ணிட்டு ஜெயிக்க முடியாதவங்க நீங்கள் தொடர்பில் இருக்காங்க.
ம், ம்.
2 படம் பண்ண 3 படம் பண்ணாங்களா ஹிட்டு, அவ்வளோதான். நீ யாருன்னே தெரியாது.
தெரியாது. ம்.
பார்க்குற இடத்துல என்ன அப்துல்லா, ஏ ப்ரொடக்ஷன் அப்படின்லாம் கூப்பிட்டுருக்காங்க.
Okay, okay. ஆ, ஆ.
அவங்க ஜெயிச்சிட்ட பிறகு ஒரு டைரக்டர் பேர் சொல்ல விரும்பல, அவர் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது பல நாள் நான் வந்து கஷ்டப்பட்டிருக்கேன் அவர் கூட.
ம். ம்.
அது மாதிரி முதல் படத்துக்கு வந்து அப்படியே அந்த கிளைமேக்ஸ் மாற்றணுன்ட்டு முதலமைச்சர் வரைக்கும், அன்னைக்கு இருந்த முதலமைச்சர் வரைக்கும் கிளைமேக்ஸ் மாற்றணும். அன்னைக்கு இருந்த டாப் ஹீரோ எல்லாரும் முதலமைச்சர் மாற்றணும். அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணி
ம்.
பாலாஜி டப்பிங் தேட்டர்னு ஒரு தேட்டரு, அதில் நான் டப்பிங்கில் ஒர்க் பண்ணிகிட்ருக்கேன்.
ம்.
அந்த பக்கம் அவங்களோட மீட்டிங் முடிச்சுட்டு வாழ வேண்டாம் அப்துல்லா, நான் செத்துடணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னாரு ஒரு டைரக்டர். ஏன்னா சும்மா நான் இவ்வளோ பெரிய சாம்பரம் பண்ணிவிட்டு என்ன மாதிரி படம் ரிலீஸ் ஆகட்டும்னு அப்புறம் பாருங்கண்ணா நீங்கள் ஏன்னா அப்படின்ட்டேன்.
ம்.
அவரை வந்து நான் அன்னைக்கு பிரெயின் வாய்ஸ் பண்ணேன், அதாவது மைண்டை வந்து மாற்றினேன்.
ம், ம். ம், ம், ம்.
இந்த தகுதி என்கிட்ட இருந்தது. அந்த படம் சூப்பர் ஹிட்டுங்க, அந்த படம் சூப்பர் ஹிட்டு.
ஓ, ஓ, ஓ. ஆ.
இவர் சொன்ன கிளைமேக்ஸ் இவர் சொன்னது தான் பரபரப்பாக பேசப்பட்டது.
ம், ம், ம்.
ஆனால் அவர் என்னை அசிஸ்டண்ட்டாக வைக்கிறதுக்கோ ஒரு ப்ரொடக்ஷனில் வச்சுக்கிறதுக்கோ அவர் விரும்பலை.
ம்.
ரெண்டாவது படம் பெரிய படம், பெரிய பட்ஜெட்டு, பெரிய ப்ரொடியூசரு, படம் பண்ண போகிறாங்க.
சரி.
அப்போ படைப்பாளி பெப்சி பிரச்சனை நடந்துக்கிட்டு இருக்கு. நீ படைப்பாளி கார்டு எடுத்து தான் அப்துல்லா உன்னை நான் வேலைக்கு வச்சுக்க முடியும்ட்டாரு.
சரி, சரி. ம். சரி.
அதே ஒரு அசிஸ்டண்டாக இருக்கும்போது முதல் படம் டிஸ்கஷனில் பக்கத்தில் தமிழ் சின்ன ஒரு படம், அந்த படம் நடக்குது. நான் போய் சார் டீ சாப்பிடுங்க. ஏய் உனக்கு என்ன வேலை, நீ எதுக்கு டீ கொடுக்குற, நீ ஒரு அசிஸ்டன்ட் டேரக்டர் அப்துல்லா
ம், ம்.
அப்படின்னு சொன்னார் இல்லைங்களா.
ம்.
அப்படியே ரெண்டாவது படத்துக்கு வந்து மாறி போச்சு.
ம்.
ஜூஸ் வாங்கிட்டு சொல்கிறாரு, பிரசாத் ஸ்டுடியோவில் ஜூஸ் வாங்கிட்டு சொல்கிறாரு.
ம்.
ப்ரொடியூசர் வந்திருக்காரு. அப்படியே அந்த கார்னரில் புது கடைங்க, வாழ்க்கையில் மறக்க முடியாது, புது கடை.
ம்.
அந்த புது கடையில் ஓடி வந்து சைக்கிளில் வந்து 2 ஜூஸை புழிஞ்சு எடுத்துக்கிட்டு போய் சக்கரெல்லாம் போட்டு அப்படி ஊற்றி கொடுக்குறேன். ப்ரொடியூசர் எதிரில் நிற்கிறாருங்க.
ஆ.
ப்ரொடியூசர் எடுத்து சாப்பிட்றாரு. அவர் வந்து நிறைய பான் பராக்கு ஜாம்பவான், அந்த ப்ரொடியூசர் லாட்டரி டிக்கெட்டு ஜாம்பவான்.
ஆ, ஆ. ஆ, ஆ. சரி.
அவர் வந்து அப்படியே எடுத்து சாப்பிட்டு நல்லா இருக்க, nice, very nice, fresh juice அப்படிங்கிறாருங்க.
ம்.
இவர் என்ன பண்ணிட்டாரு, டக்குன்னு ஒரு சிப் அடிச்சுட்டு கீழே ஊற்றிட்டு, அறிவில்லை அப்துல்லா, புளிக்குது, இதை போய் வாங்கிட்டு வந்திருக்க.
ம்.
அவங்களோட நிலையை பாருங்க.
ம்.
ஸோ இந்த மாதிரிலாம் வந்து சினிமாவில் உங்களன்ட்டு இல்லை, பொதுவாகவே எல்லாம்.
இருக்காங்க, எல்லாருமே இருக்காங்க.
ம்.
அதனால யாரு மேலேயும் நம்ம குற்றம் சொல்றது குறை சொல்றதுக்கு இல்லை. ஒருவேளை நான் ஒவ்வொரு விஷயங்களை சொல்கிறேன் இல்லைங்களா, நிறைய சேனலில் நான் சொல்லிக்கிட்டு வரேன். இப்போ இடையில ஒரு சேனலில் உண்மையை சொல்லி நிறைய பிரச்சனை வந்துச்சு.
ஆஹாஹாஹா.
ஏன்னா உண்மையை சொல்லக்கூடாது, பொய்யை சொல்லணும்.
சரி.
பொய்யை சொன்னால் நல்லா பயங்கரமாக பிச்சுக்கிட்டு போகும், உண்மையை சொன்னால் ஏற்றுக்க மாட்டாங்க.
ம், ம். ம்.
அது மாதிரி தான் என்னோட லைஃப்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இப்போ டாப்ல இருக்கிறவங்க எல்லாருமே வந்து ஒரு குடும்ப பின்னணியை சார்ந்து வந்தவங்களா இருந்தால் சாதிக்க முடியுது அப்படின்ற மாதிரி ஒரு இதை பார்க்குறதா இருக்குது. இன்னைக்கு டாப்ல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ஒரே ரஜினிகாந்த் மாதிரிலாம் வந்து திடீர்னு லக்கு கிடச்சி வர்றதெல்லாம் வந்து குறைவாக இருக்குது. பட் ஆனாலும் பாருங்க, குடும்ப பின்னணி, அப்பா டைரக்டராக இருந்தால் புள்ள வந்து ஈஸியாக ஃபீல்டுக்குள்ளே வந்துடலாம், அப்பா சினிமா துறையில இருந்தால் புள்ள ஈஸியாக ஃபீல்டுக்கு வந்துடலாம். இது ஒரு ஒரு வாழையடி வாழையாக அந்த வீட்டில் இருக்கவங்களே தான் அப்படி வரணுன்ற வளர்த்து விடுறதுக்கு இன்னைக்கு இளைய சமுதாயம் பழகிருச்சு. ஏன் வெளியிலேருந்து ஒரு புது இளைஞர்கள் வந்தாலோ புது நடிகர்கள் வந்தாலோ அவங்களால வந்து ஷைன் ஆக முடிய மாட்டேங்குது?
இல்லை, அதுக்கு வந்து காரணம் என்ன, இன்னொரு பக்கம் பாருங்கள், அப்படி வாழையடி வாழையாக அப்பா டைரக்டரு, பாட்டா டைரக்டரு, புள்ள டைரக்டருன்னு வரவங்க பெருசாக சாதிக்க முடியல.
ம்.
அவங்க தாத்தா சாதிச்சிருப்பாங்க அல்லது அவங்க அப்பா சாதிச்சிருப்பாங்க.
ம்.
பிள்ளையால் 2 படம் 3 படத்துக்கு மேலே கொடுக்க முடியாது.
ம்.
ஆனால் தனி மனிதனாக வந்து டி ராஜேந்திர மாதிரி, நம்ம சேரன் மாதிரி, நம்ம கதிர் மாதிரி, நம்ம அகத்தியன் மாதிரி இவங்கெல்லாம் வந்து வந்து அப்படியே ஜெயிச்சு ஒரு தக்க வச்சுக்கிட்டாங்க.
ம். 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 ம்.
இவங்கெல்லாம் எந்த பின்புலமும் இல்லாமல் வந்தவங்க தான்.
ம். ம்.
ஆனால் ஜெயிச்சிட்டாங்க.
ம்.
ஜெயிச்சிட்ட பிறகு அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு அவங்க உதவி பண்ண முடியல, உதவி பண்ண திரும்பி பார்க்கல.
சரி, சரி. ம்.
இப்போ KS ரவிக்குமார்னு ஒரு டைரக்டர் இருக்காருங்க.
சரி.
அவர் படம் வந்து 50 படம் கிட்ட பண்ணியிருக்கிறாரு.
சரி.
அவர் கம்பல நான் வந்து 17-20 படம் கிட்ட ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி.
அவர் அசிஸ்டன்ட் டேரக்டராக இருக்கும்போது எஸ்சியா ஜாவான்னு ஒரு பைக்கு, அந்த பைக்கில் தான் வருவார்.
ம். ம்.
கோட் சூட்டு போட்டு வருவார். நான் பார்த்த அசிஸ்டன்ட் டேரக்டர்லேயே கோட் சூட் போட்டு வருவார்.
ம். ம்.
வந்தோடனே பார்ப்பார், ஏய் அப்படிம்பாரு. அப்படியே காசு கொடுப்பாரு, இந்த 2 பாக்கெட் வாங்கிட்டு வா சார், மீதி சொல்லு. ஏய் ஒரு பெரிய ஒரு மீதி காசு நீ வச்சுக்க மாட்டியா?
ம்.
அந்த மாதிரி டைரக்டர் யாருன்னா பார்த்துருக்கீங்களா?
ஆமா.
இன்னைக்கு 60 படம் பண்ணியிருக்காங்கன்னா அவர் எந்த பின்புலமும் கிடையாது,
ம், ம். ஓகே, ஓகே. அப்படி சொல்ல வர்றீங்க. ம்.
எந்த பின்புலமும் கிடையாது. வரும்போதே அவங்க கோடீஸ்வரர்.
ம்.
அதனால வந்து நிறை குடம் தளம்பாதும்பாங்கல்ல, அவர் எத்தனை படம் எடுத்தாலும் எவ்வளோ பெரிய வெற்றி கொடுத்தாலும் அப்படியே தான் இருக்கார்.
கரெக்ட்டு, கரெக்ட்டு. அப்படி இருக்காரு.
இது வரைக்கும் இப்போ லேட்டஸ்ட்டாக ஒரு உண்மையை சொல்லக்கூடாதுன்னு சொன்னார், சொல்கிறேன். நான் எங்கள் கிராமத்தில் ஒரு வீடு கட்டுறதுக்காக பேச மாட்டேன் போடணும்.
KS Ravikumar சாரை பற்றி சொல்கிறீங்க.
KS Ravikumar sir பேச மாட்டேன் போகிறதுக்காக சார் இந்த மாதிரி சார் அப்படின்றேன்.
சரி, சரி.
அப்படியா சரி நாளைக்கு வா அப்படின்னாரு.
ம்.
போனால் செக்கு போட்டு கொடுத்தாரு. அதே மாதிரி என்னோட கல்யாணத்துக்கு வந்து பெரிய ராஜகிரண் தலைமையில் நடந்துச்சு.
ம்.
அவங்களால சொல்லக்கூடாதுன்னாங்க, இருந்தாலும் சொல்லக்கூடிய சூழல் சொல்கிறேன்.
ம்.
அவர் தலைமையில் நடந்தது. அந்த கல்யாணத்துக்கு பத்திரிக்கை கொண்டு வைக்கிற ரவிக்குமார் சாருக்கு அன்றைக்கி படையப்பாவில் வந்து பயங்கர பிஸி, எடிட்டிங் ஒரு பக்கம் நடக்குது, பேச்சு ஒரு பக்கம் நடக்குது, அந்த மாதிரி நடக்குது. நான் போயிட்டு பார்க்குறேன். அப்போ பத்திரிக்கை ஒரு 10 பத்திரிக்கை எனக்கு கொடுத்தாங்க.
பொண்ணு வீட்டிலேருந்து எனக்கு கொடுத்த 10 பத்திரிக்கை தான், அதே காட்டி காட்டி எடுத்து வந்துடுவேன். இப்போ என்னடா கல்யாணம், சரி ஓகே நாளைக்கு காலையில் வா அப்படின்ட்டாரு. மறுநாள் காலையில் சைக்கிள் அப்படியே ஏவி முன்ன அப்படி உள்ளே நுழையிறேன். ஒரு வண்டி சர்ன்னு வந்துச்சு, வந்து பிரேக் அடிக்கிறாரு வண்டி மோதுற மாதிரி.
ம். ரவிக்குமார் சார். ஆ.
சார் என்ன கரெக்டாக டைமுக்கு வர மாட்டியா? சார் இப்போ தானே சார். சரி சரி வா. உள்ளே போனேங்க. உள்ளே போயிட்டு ஒரு டீயை சாப்பிட்டா டம் அடிச்சா டம் அடிச்சுட்டு அப்புறம் பாஸ் வராரா அப்படின்னாரு. சார் வரேன்னு சொல்லியிருக்கிறாரு. பாஸ்னா யாருன்னு கேட்டீங்கன்னா, எங்களுக்கு வந்து பாஸ் வந்து ராஜ்கிரண் தான்.
ஓ ஓ ஓ.
அவங்க ஆஃபீஸில் தான் எல்லாருமே
சரி சரி. ம்.
வரேன்னு சொல்லியிருக்காரு சார், நீங்களும் வர. அப்படியா, இங்கே இருக்க வேலையெல்லாம் பார்த்துட்டு தான்டா இருக்க, சரி இந்தா செலவுக்கு வச்சுக்க அப்படின்னு அந்த 500 ரூபா நோட்டை 4 நோட்டுங்க அப்படியே மடித்து சின்னதாக ஒரு 100 ரூபா நோட்டு மாதிரி கையில் கொடுத்தாரு.
ம். ம். ம்.
டேய் இங்கே போய் அங்கே போய் பாரு அப்படின்ட்டாரு. பார்த்தா 2000 ரூபா. யாருமே எனக்கு அந்த நேரத்தில் அவ்வளோ பணம் கொடுத்து யாருமே கிடையாது.
அப்போ அது கொஞ்சம் பெரிய பணமாக தெரிஞ்சுதோ?
உண்மைங்க, பெரிய பணம் தான் 2000 ரூபாங்கிறது.
ம்.
ஒரு 25 வருஷத்துக்கு முன்னாடி பாருங்களேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
ஏன் இதே நிலையில பாருங்க, இப்போ இந்த டைரக்டர் இன்னைக்கு வரைக்கும் சந்திப்பில் இருக்கேன்.
ம். ம்.
இப்போ கூட என்னோட வீட்டுக்கு அவர் கொடுத்துருக்காரு. கதிரை போய் பார்க்குறேன்.
ம்.
இதயம் படத்துக்கு ஃபுல்லாக டிஸ்கஷன் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
சரி.
உழவன் படத்துக்கு ஃபுல்லாக டிஸ்கஷன் பண்ணியிருக்கேன்.
ம்.
அதுக்கு எழுதின பாடல்லாம் இப்போ யூடியூப்பில் போட்டிருக்கேன் அந்த படத்துக்காக.
சரி.
முதல் படம் வெற்றி ஆயிடுச்சு, ரெண்டாவது படத்தில் உனக்கு மியூசிக் டைரக்டர் சொல்லி விட்றா அப்துல்லா அப்படின்னு சொல்லிட்டு அந்த சொல்கிறாங்க இல்லைங்களா.
ம்.
அப்போ வந்து பத்திரிக்கை எடுத்துட்டு போகிறேன். நம்ம நுங்கம்பாக்கம் ராஜ்பவனுக்கு ஒரு பையன் இன்றைக்கும் ஃப்ரெண்டாக இருக்கார், குமார்னு மேனேஜர் அங்கே இருக்கார்.
ம்.
பார்த்தோன்னே என்னென்ன இது மாதிரி பத்திரிக்கை எடுத்தேன். அண்ணா இன்றைக்கி வேண்டாம் நாளைக்கு வாங்கினேன் அப்படின்ட்டாரு.
ம். ம். ம்.
சரி மறுநாள் வரேன். மறுநாள் வரேன்னா அப்படியே எழுந்துச்சு வந்துரு, என்ன சொதப்பல், அவர் ஸ்டைலாக தான், என்ன சொதப்பல் எப்படி இருக்க அப்படின்னாரு. ஏன்னா சினிமாவில் வந்து டிஸ்கஷன் பண்ணும்போது அடிக்கடி யூஸ் பண்ணுற என்னடா சொதப்புற அப்படிம்பாங்க.
ம். ம்.
காலங்காத்தால அவர் என்ன சொதப்பல்னு கேட்டால், இத்தனை வருஷம் பொறுத்து இவ்வளோ வெற்றி ஆகிட்டார், நம்ம நட்புக்காக வந்திருக்கோம் அப்படின்னோடனே பத்திரிக்கை வாங்கிட்டாரு. அப்படியே வாங்கிட்டு உட்கார அப்துல்லானாரு. உட்காந்தேன். இந்த பாரு பாக்கெட்டில் ஒரு ரூபா இல்லை அப்துல்லா, நாளைக்கு என்னோடய படம் ரிலீஸு
ம்.
அப்படின்னு. பரவாயில்லண்ணே, நீங்கள் வரணும்னு ஆசைப்பட்டா, நீங்கள் பணம் காசுலாம் எனக்கு தேவையில்ல, நீங்கள் வரணும்னு நானே பார்க்குறியா அப்படின்ட்டு பத்திரிக்கை வாங்கி வச்சார். வரல.
வரல.
அதே ராஜ்கிரண் வந்து ஒரு பேனர் கிடையாது, ஒரு போஸ்டர் கிடையாது, பத்திரிகையில் பேர் கிடையாது, அந்த மண்டபத்தில் ஃபேன் கிடையாது.
<laughs> சரி சரி.
அப்படியே வந்து ஒரு 8:30 9 மணிக்கு வந்தவர் மத்தியானம் 1 மணி வரைக்கும் கூடவே இருந்தார்.
ம்.
இன்னும் மகளாவில் அந்த நோட்டு இருக்கும், மகளா பதிவு ஏடு, அதில் கையெழுத்து போட்டு கொடுத்தவர் Rajkiran.
ம். ம் ம் ம்
கல்யாணம் முடிஞ்சு முத நாள் மறா நாள் சித்தலப்பாக்கத்துலேருந்து பஸ் ஏறி வரேன். யார்? கதிரோட படத்தை பார்க்குறதுக்கு, காதலர் தினம்.
ம். காதலர் தினம்.
காசு தெருவில் வந்து பார்த்துட்டு போகிறாங்க. நைட்டு 12 மணி 11 மணி ஆச்சு வீடு போய் சேர்றதுக்கு.
ம். சரி.
ஏன்னு கேட்டிங்கன்னா இவங்கெல்லாம் இவ்வளோ நட்பாக இருந்தாங்க, இவங்க நமக்கு செய்வாங்கங்கிற அந்த ஏற்றத்தாழ்வு இல்லைங்களா, அது அங்கே நடக்க மாட்டேங்குது.
ஆ.
இவங்க செய்ய மாட்டாங்க, ஒரு பெரிய டைரக்டர் வரும்போதே பைக்கில் வராரு, வரும்போதே நம்மள்ட்ட
மனுஷங்க ஒரு ஒரு மாதிரி வித்தியாசன்றது சினிமாக்கும் அது ஒன்றும்.
அவங்க நிலைநாட்டிக்கிட்டு இருக்காங்க.
ம்.
அதாவது ஏற்றத்தாழ்வு, இவங்க வந்து அடிப்படையிலேருந்து பணக்காரங்களா இருக்காங்கல்ல, அவங்க அப்படியே இருக்கிறாங்க, நிலைநாட்டி இன்னைக்கு வரைக்கும் இருக்காங்க.
சரி.
ஆனால் அந்த புதுசாக வந்து 4 படம் ஹிட்டு கொடுத்து 5 படம் ஹிட்டு கொடுத்து அதுக்கப்புறம் யாருன்னு தெரியலன்னு சொல்கிறாங்க இல்லைங்களா, அவங்க இன்னைக்கு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க.
ம். கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. ம். ஓ!
கண்ணால் பார்த்துட்டு இருக்கேன்.
யார் அப்படி பார்த்துருக்கீங்க? பேர் சொல்ல முடியுமா?
இப்போ அகத்தியன்
ம் ம். சரி.
சூப்பர் ஹிட் படம் கொடுத்தாரு. அதில் என்னோட மயிரிழை என்னோட கதையும் இருக்குது.
ம்.
எந்த கதைன்னு சில சின்ன விஷயம் பண்ணுறாங்க
எப்படி இருக்காரு அகத்தியன் சார்?
அப்படியே ஓகே.
ம். ஏன் அதுக்கப்புறம் அவராலையும் தொடர்ந்து?
இல்லை முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா தேடல் வேணுங்க. தேடல் வேணா ஒரு கதையை உருவாக்கிட்டு ஒரு ப்ரொடியூசர் கிடைக்கிற வரைக்கும் நம்ம வந்து அலையிறோம் அலையிறோம், நடந்து போகிறோம், சைக்கிளில் போகிறோம், பிச்சை எடுக்க போகிறோம்.
சரி, அப்படி பார்த்து இன்னைக்கு நல்லா இருக்கிறவங்க யாரு அப்படின்ற மாதிரி?
எனக்கு தெரிஞ்சு வந்து சேரன் சார் மட்டும் நல்லா இருக்காரு.
சரி சரி. ஓ!
சேரன் சார் நல்லா இருக்கார், ரவிக்குமார் சார் நல்லா இருக்காரு, சபரி டைரக்டர் சுரேஷ் அவர் நல்லா இருக்கிறாரு, நம்ம எஸ்சி சபா பரவாயில்ல இருக்கிறாரு சொல்கிறேன்.
சரி. இவங்களாம் மனுஷாளுங்களை மதிக்கிறவங்க, அதனால இவங்க நல்லா இருக்கிறாங்க அப்படின்னு சொல்ல வரீங்க. சரி. ஆ.
ஆனால் நான் அந்த கதை சின்ன விஷயம் சொல்லிடுறேனே.
ம்.
ஒரு காம்பவுண்டில் ஹீரோவும் ஹீரோயினியும் இருப்பாங்க.
சரி.
ஹீரோயினி வந்து ஒரு ஐடி கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான், அப்பயே பெரிய கம்பெனியில் ஒர்க் பண்ணுறான்.
ம்.
அவளை ட்ராப் பண்ணுறது, ஆட்டோவில் போய் ட்ராப் பண்ணுறது, திரும்ப பிக்கப் பண்ணிட்டு வருது ஹீரோ.
ம்.
இவன் என்ன பண்ணானீங்கன்னா, இவன் இப்படி போயிட்டு வண்டியை ஸ்டார்ட் பண்ணாங்களா, இவன் கையை மட்டும் போட்டோ எடுத்துப்பான், சிகரெட் அடிப்பான், சிகரெட்டை மட்டும் போட்டோ எடுத்துப்பான், அப்படி சிரிப்பான், சிரிக்கிறது மட்டும்.
ம்.
இந்த போட்டோவை எடுத்து எடுத்து ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு போட்டோவை உனக்கு அனுப்பிச்சிட்டு இருப்பான், லெட்டரில் வந்துட்டு இருப்பான்.
ம். சரி.
அப்போ என்ன சொல்லுவான், நான் உன்னை லவ் பண்ணுறேன், உன்னோட கையும் இருக்குது, என்னோட கையும் இருக்குது, என்னோட கால் இருக்குது, உன்னோட கால் இருக்குது, என்னோட உதடு இருக்குது, உன்னோட உதடு இருக்குது, நீ சிகரெட்டு பிடிச்சது எனக்கு பிடிக்கும், அதில் எழுதி எழுதி இது எல்லாம் ஒன்றா சேர்த்து முழுசாக சேரும்போது நம்ம லவ், நமக்கு காதல் ஜெயிச்சிரும்.
ம். ஓ ஓ!
இப்படி ஒரு லவ்.
சரி.
இதுதான் என்னோட கதை.
ஆ.
அந்த கதையை சுட்டு எடுத்தவங்க தான் எனக்கு பெரிய ஹிட்டு. அதை மாற்றினாங்க, பேட்டர்ன் மாற்றினாங்க.
என்ன படம் அது? சொல்ல விரும்பல.
டைரக்டர் பேர் சொல்லிட்டேன் என்னுடைய,
ஓ! சரி சரி.
அதை அவங்க பேட்டர்ன் மாற்றிட்டாங்க. அந்த கதை நான் சொல்லும்போது ஒத்தவாடை தெரு 4வது நம்பர் வீடு, அங்கே போய் கதை சொல்லும்போது, என்ன அப்துல்லா எல்லாம் ஒரு கதைன்னு எடுத்துக்கிட்டு நீ வந்து அசிஸ்டன்ட் டேரக்டராக வந்து ஒர்க் பண்ண ஆசைப்படுற அப்படின்னாங்க.
ம். ம்.
ஆனால் அதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா, அவர் படம் ஃபஸ்ட்டு படம் பூஜை சாங் ரெக்கார்டிங்.
ம்.
நான் ப்ரொடக்ஷன் கார்டு எடுக்கணுன்ட்டு ஒரு பிரச்சனையில் மாட்டி அதுலேருந்து ஒரு 7 பவுன் நகையை அன்னைக்கு விற்றுட்டு 5000 ரூபா பணத்தை கொண்டாந்து கொடுக்குறேன்.
ம். ம்.
ஒரு 5 பேர் காலில் விழுகுறேன். அந்த 5 பேரும் இன்னைக்கு இருக்கிறாங்க. ஆனால் அந்த பணத்தை வாங்கிட்டு என்னை அசிஸ்டண்ட்டாக சேர்த்துக்கிறேன்ட்டு பேடை மட்டும் என் கையில் கொடுத்தாங்க.
ம்.
படம் பூஜை, ஜி தேட்டரில் படம் பூஜை, தேவா சாரு மியூசிக்.
ம்.
பேடை வச்சுட்டு இங்கே எங்கேயும் சுற்றுறேன் சுற்றுறேன் சுற்றுறேன். சாங்கு பார்த்தீங்கன்னா என்னோடய சாங்கு வந்துட்டுருக்கு. என் சாங்கு அங்கே இது ஃபீட் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அப்படியே மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அப்படியே பார்த்தேன். பார்த்தாக்க அந்த பேடை எடுத்துருந்தேன். என்னோட வரிகள் என்னோட டியூனுங்க,
ம்.
கவிஞர் திருப்பத்தூரான்னு போட்டிருக்கு. அந்த பேடு என்கிட்ட கொடுத்தான் இல்லைங்களா?
ம். ம்.
இப்போ எவ்வளோ வலியை சுமந்துருப்பேன், எத்தனை ஏமாற்றங்கள் இருக்கும்.
கண்டிப்பா, கண்டிப்பா. சினிமால ஏமாற்றம்ன்றது ரொம்ப சாதாரணமா இருக்குமோ?
ஆமாம், அந்த ஏமாற்றத்தோட 2 முறை ஏமாறுவான், 3 முறை ஏமாறுவான்.
இல்ல?
அதுக்கப்புறம் சினிமா வேண்டான்ட்டு ரோட்டில் திரிவான், இல்லை பெயிண்ட் அடிச்சுட்டு இருப்பான், ஏதாவது பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனால் படித்து நல்ல கிராஜுவேட்டாக இருப்பாங்க.
ஓ! ஓ!
ஏமாற்றப்படுது. இன்னைக்கு சங்கர் சாரோட கோ டைரக்டர் இன்னைக்கு வரைக்கும் சிவன் பார்க்கில் நடந்து வந்துட்டு இருக்காரு.
ஓஹோஹோஹோ! ஏன்?
அதுதான் ஒரு குறிப்பிட்ட வளர்ச்சி. ஒரு கதையை வந்து உழவன்னு ஒரு படம் டிஸ்கஷனு 2 பேர் 3 பேர் தான்.
ம்.
அவங்க வீட்டு மாடிக்கு தான் போவேன். இப்போ நடேசனாரில் வீடு.
ம்.
டைரக்டர் அப்போ எனக்கு 10-15 வருஷமாக ஃப்ரெண்டு.
ம்.
முதல் படத்துக்கு 4 வருஷம் அவர் சைக்கிள் வச்சு மிதிக்கிறேன்.
ம்.
அவர் வீடு நடேசனார், அங்கேருந்து கொண்டாந்து ஆர்எம் சார் ஆஃபீஸ் இருக்கு இல்லைங்களா, அங்கே ஒன்றா விடணும்.
ம்.
அங்கே விட்டு நான் இவரு ஆஃபீஸ் போயிடுவேன், ராஜ்கிரண் சார் ஆஃபீஸ் போயிடுவேன்.
சரி, சரி.
8 மணிக்கெல்லாம் வாசலில் நிற்பார். திரும்ப அழைச்சி கொண்டு அங்கே விடணும்.
ம்.
10 பைசா கிடையாது. ஆனால் அவர் என்ன செஞ்சார் கல்யாணத்துக்கு?
ம்.
1 ரூபா இருக்கா இல்லாங்க.
ம்.
புரிஞ்சிட்டிங்களா?
புரியுது, புரியுது.
இதுதான் இப்படி வந்து அந்த உழவன் படத்தில் வந்து கதை சொல்லி பேசி கீசி எல்லாம் பண்ணும்போது அந்த படத்துக்கு நான் ஒரு சாங்கு எழுதியிருந்தேன். சாங்கு சூப்பர் அப்துல்லானாரு. இதே தானே முன்னாடி இதயம் படத்துக்குன்னு சொன்னீங்க.
ம்.
இதயம் படத்துக்கு நான் வந்து ஒரு சூழ்நிலை என்ன, அந்த ஹீரோயினி வந்து ஹீரோ வந்து வீட்டை விட்டு காட்டன் சரி கட்டிக்கிட்டு வெளியில் வருவான்.
ம்.
வெளில வரும்போது வேலைக்கார பொண்ணு கேட்கும், என்னம்மா இன்னைக்கு கூரைப்படம் கட்டிக்க சொன்னாங்க, நிச்சயதார்த்தம், நீங்கள் என்ன காட்டன் சரி பிடிச்சிங்க?
ம். ம்.
அப்படியா, மாப்பிள்ளைக்கு காட்டன் சாரி தான் பிடிக்கும் அப்படின்னு அவுட்டு போவான்.
ம்.
அங்கேருந்து மாண்டேஜ் சாங்கு. மாண்டேஜ்னாக்கா அவன் ரயில்வே ஸ்டேஷனில் அங்கே கிளைமேக்ஸ்னு.
கிளைமேக்ஸ் சீன் நீங்க சொல்றது. ஆ.
இங்கேருந்து மாண்டேஜ் சாங்கு நான் எழுதி வச்சுருக்கேன்.
ஓஹோஹோ!
இதயம் தேயுதே என் இதயம் தேயுதே, இணைந்த விழிகள் இரண்டில் ஒன்று பிரிய போகுதே, அவங்க காதல் பிரிய போகுது, ரெண்டு பேரும் இணைச்சானார்.
ம். ம்.
உதயமான எனது காதல் பயணமானதே, பாதியிலே எனது பயணம் முடிய போகுதே, பூஜைக்காக நான் தொடுத்த பூமாலையோ கல்லறையை தேடி தேடி கண்ணீர் சிந்துதே.
ம்.
அந்த சாங்கை வந்து இதயம் படத்துக்காக நான் எழுதுனது.
ம்.
எல்லாரும் நல்லா இருக்குனாங்க. நம்ம இளையராஜா சார்கிட்ட துரைன்னு ஒரு அண்ணன் இருந்தார். அப்போ கீபோர்டெலாம் எடுத்து வைப்பார். மணின்ட்டு எல்லாருக்குமே தெரியும், சுந்தரராஜன்லாம்.
ம். ம்.
இவங்ககிட்டலாம் உட்காந்து இந்த பாட்டை பாடி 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 கட்டு அவ்வளோ கிளாப்ஸ் வாங்கினேன். ஆனால் இதை இளையராஜாட்ட கொண்டு சேர்க்கறதுக்கு முடியல.
முடியல.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.